ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். சனி பகவானின் கோர பார்வை ஏழரை சனி அஷ்டம சனியிலிருந்து தப்பிக்க சனிதோஷம் விலக சனிக்கிழமை என்று இந்த ரெண்டு எளிய பரிகாரம் செய்து விடுங்கள். சனி பகவான் நீதிமான், ஒருவருக்கு தண்டனைகள் மூலமா படிப்பினைகளை வந்து கொடுப்பாரு. சனி பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல வலுவற்ற நிலையில் இருந்தா பாதிப்புகள் வந்து ஏற்படும். அதே நேரத்துல சனி பகவான் வலிமையா இருந்தாரு அப்படின்னா மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் நமக்கு வந்து கொடுப்பாரு. சனி பகவானை போல கொடுப்பவரும் கிடையாது, கெடுப்பவரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு சனி பகவானால தோஷங்கள், பிரச்சனைகள், ஏழரை சனி பாதிப்புகள், அஷ்டமத்து சனி பாதிப்புகள் அப்படின்னு எந்த வகையில முன்னேற்றம் தடைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சனிக்கிழமை தோறும் இப்ப சொல்லக்கூடிய இந்த ரெண்டு எளிய பரிகாரத்தையும் அது கூடவே வந்து சில வழிபாட்டு முறைகளையும் உங்க வாழ்க்கையில வந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் படிப்படியா குறைகிறத நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். அப்படி சனிக்கிழமையில நாம என்ன பரிகாரம் வந்து செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்துல வந்து செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு சனி பகவானால எந்த ஒரு தோஷமும் இல்லை அப்படின்ற பட்சத்துல கூட சனி பகவானை நினைத்து சனிக்கிழமையில நீங்க இந்த பரிகாரங்களை வந்து செய்யலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இந்த பரிகாரங்களை செய்வது மூலமா உங்களுக்கு நன்மை மட்டுமே வந்து நடக்கும். சனி பகவானுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய தொழில் வளம் வந்து பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து விலகிறதுக்கு நாம செய்ய வேண்டிய முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நாம குளிக்கிறப்போ எள் ஸ்நானம் வந்து பண்ணணும். அதாவது எள் தண்ணீரை அந்த நம்ம குளிக்கிற தண்ணீர்ல வந்து சேர்த்துக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணீர் வந்து ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளை போட்டு ஊற வச்சுடுங்க. அடுத்ததாக நீங்கள் குளிக்க போகிறப்போ இந்த எள்ளில் இருக்கிற அந்த தண்ணீரை மட்டும் எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய அந்த தண்ணீரில் கலந்து நீங்கள் தலைக்கு வந்து குளிக்கணும். இப்படி குளிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணீரில் கூட இந்த ஸ்நானத்தை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பச்சை தண்ணீரிலும் இந்த தண்ணியை கலந்து குடிக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து அதற்கேற்ற மாதிரி தண்ணீர் வந்து கலந்துக்கிறங்க.
ஊற வைத்த அந்த எள் இருக்கு இல்லையா, ஊற வைத்த எள்ளுலேருந்து நம்ம தண்ணீரை மட்டும்தான் நம்ம குளிக்கிற தண்ணீரில் வந்து கலக்க போகிறோம். அந்த எள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறமா இப்போ குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு முன்பாக இப்போ சொல்ல போகிற இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் ஒரு புதிதாக ஒரு மண் அகல் விளக்கு வந்து வச்சுட்டு அந்த மண் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி அதன் பக்கத்தில் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு எள் வந்து வைத்துட்டு கருப்பு எள் வந்து வைத்து சனி பகவானை மனதார வேண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து குறையணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறோங்க. குறிப்பா இந்த தீபத்தை நீங்க மேற்கு திசை நோக்கி வந்து ஏத்தணும். எந்த காரணத்தை கொண்டும் இப்படிப்பட்ட பரிகாரத்துக்கு காமாட்சி அம்மன் விளக்குகளை தீபம் வந்து ஏத்தி வைக்காதீங்க. இதுக்குன்னு தனியா ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கிறோங்க. முடிந்தா நீல நிறத்துல திரி வந்து கிடைக்கும், கடைகள்ல வந்து கிடைக்கும். அந்த நீல நிற திரி கரு நீல கரு ஊதா கலர்ல வந்து திரி இருக்கும். அந்த திரி வாங்கி நீங்க இந்த தீபம் ஏற்றினா இன்னுமே வந்து சிறப்பு. கிடைக்காதவர்கள் நார்மலா நம்ம எப்பயும் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பஞ்சு திரி போட்டும் நல்லெண்ணெய் ஊற்றி தான் இந்த தீபத்தை நீங்க வந்து ஏற்றி வைக்கணும். இப்போ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நாட்கள்ல வந்து நாம அசைவம் சாப்பிட்றதை வந்து தவிர்த்திடணும். சுத்தமா வந்து சமைக்கணும். சமைத்த வெள்ளை சாதத்திலிருந்து ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை வந்து எடுத்துட்டு, அதாவது நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு சாதத்தை கொஞ்சமா சாதம் வந்து எடுத்து தனியா ஒரு கிண்ணத்துல வந்து வச்சுக்கிறோங்க. இந்த சாதத்தோட பூஜை அறையில அந்த தீபத்து பக்கத்துல வந்து வச்சிங்க இல்லையா ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு, அந்த எள்ளை எடுத்து கலந்து இந்த சாதத்தையும் அந்த கருப்பு எள்ளையும் கலந்து காகத்துக்கு வந்து வச்சிடுங்க. அப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்துட்டு வரக்கூடிய பட்சத்துல சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் எவ்வளவு வக்ரமா இருந்தாலும் சரி, வலிமை இல்லாமல் இருந்தாலும் சரி, அவர் சாந்தி அடைந்து உங்களுக்கு நல்ல பலன்களையே வந்து கொடுப்பார். குறிப்பா இந்த பரிகாரத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை சனி நடக்கிறவங்க, அஷ்டம சனி நடக்கிறவங்க, விரய சனி நடக்கிறவங்க, அதே மாதிரி கண்டக சனி நடக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பா வந்துட்டு செய்யணும். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை வாரங்கள் தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் வந்து கிடையாது. ஒவ்வொரு அதாவது உங்களுக்கு எந்த வாரத்துல இந்த பரிகாரத்தை வந்து செய்ய முடியுமோ அந்த வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில வந்து செய்துக்கலாம். ஒரு வாரம் மட்டும் செய்தால் கூட வந்து போதுமானது. ஆனா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்குது அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை உங்களால வந்து பார்க்க முடியும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல எள் தீபம் வந்து ஏத்தலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கும். எள் முடிச்சு போட்டு அந்த எள்ளை வந்து நெருப்புல பற்ற வைத்து தான் நாம வீட்டுல வந்து தீபம் வந்து ஏத்தக்கூடாது. தீபத்துக்கு பக்கத்துல எள் வந்து வைத்து சனி பகவானை நினைத்து நாம வழிபாடு வந்து கண்டிப்பா வந்து செய்யலாம்.
அதுல எந்த ஒரு தவறுமே வந்து கிடையாது. ஏன்னா அந்த எள்ளை எடுத்து அதை சாதத்துல கலந்து தான் நம்ம காக்கைக்கும் வந்து வைக்கிறோம். அதனால எந்த ஒரு தவறுமே வந்து கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது பரிகாரம். இந்த முதல் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில ஒரு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளாக நீங்க வந்து முடிச்சிடுங்க. அடுத்ததா சனிதோஷம் விலகிறதுக்காக நாம செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கும் நமக்கு கருப்பு எள் தான் வந்து தேவை. இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ராசி எந்த நட்சத்திரக்காரங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இதை வந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை நம்ம வீட்டிலேயே வந்துட்டு செய்யலாம். வீட்டில் நீங்கள் கிழக்கு பார்த்தவாறு வந்து நின்றுக்கணும். நின்றுட்டு உங்களுடைய வலது கையில் ஒரு கைப்பிடி அளவு கருப்பு எள்ளை வந்து எடுத்து அதை அப்படியே உங்கள் உச்சந்தலை மேலே வந்து வைக்கணும். கையை மூடியபடி உங்கள் உச்சந்தலையில் அந்த கருப்பு எள்ளை வந்து வச்சுட்டு, சனி பகவானே என்னை ரொம்பவும் சோதிக்க வேண்டாம், தெரிந்தோ தெரியாமலோ தவறு செஞ்சிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சிருங்க, ரொம்பவும் எனக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்துடாதீங்க அப்படின்னு உங்கள் மனதுக்குள்ளே வந்து வேண்டிக்கிட்டு கையில் இருக்கக்கூடிய கருப்பு எல்லை ஒரு பேப்பரில் வந்து மடித்து வச்சுடுங்க. இதை கொண்டு போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல வந்து போட்டுட்டு வாங்க. மனிதர்கள் வந்து கால்படாத இடமா வந்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு அடியில் கூட இந்த கருப்பு எல்லை நீங்கள் வந்து தூவிடுங்க. அப்படி நாம் போட்டுட்டு வரக்கூடிய பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள், ஈ எறும்புகள் இந்த கருப்பு எல்லை வந்து சாப்பிடும். இந்த பரிகாரம் அவ்வளவுதான். ரொம்பவே எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. யார் வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட ராசிகள் இந்த பரிகாரத்தை செய்கிறது அப்படின்றது மிகவும் சிறப்பான பலன்களை அவர்களுக்கு வந்து கொடுக்கும். சனிக்கிழமை உங்களுக்கு உகந்த நேரம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை, அதாவது இந்த ரெண்டாவது பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல பலன்களை சனி பகவான் வந்து கொடுத்துடுவார். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய தோஷத்திலிருந்து நாம் தப்பிச்சுக்கிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகளையும், அதாவது வணங்க வேண்டிய கடவுளர்களையும் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் வந்து நீங்கவும் வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கிறதுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நாம சனி எந்திரத்தை வந்து வழிபாடு வந்து செய்யணும். இந்த எந்திரத்தை வழிபடுறது மூலமா சனி பகவான் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா சனிதோஷம் வந்து நீங்கிறதுக்கு சனிக்கிழமையில சிவன் அனுமான நாம வழிபாடு வந்து செய்யலாம். சிவன் கோயிலுக்கு போய் நாம வழிபாடு செய்யலாம். சிவன் பக்தர்களுக்கும் அனுமான் பக்தர்களுக்கும் சனி பகவான் எந்த தொந்தரவும் வந்து கொடுக்கறது கிடையாது அப்படின்றது ஐதீகம். சனிக்கிழமை அன்னைக்கு சனி சாலிசா பாடுறதோடு சேர்த்து அனுமன் சாலிசாவையும் நாம வந்து படிக்கணும். சனிக்கிழமை சிவன் கோவிலுக்கு போய் நம்ம சிவன் கோவிலில் வழிபாடு வந்துட்டு செஞ்சுட்டு சிவபுராணம் வந்து படிக்கிறது, பஞ்சாட்சரம் படிக்கிறது, சுதர்சன மூல மந்திரம், சுதர்சன அஷ்டகம் இதை பாராயணம் செய்வதும் சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா சனிதோஷம் நீங்கிறதுக்கு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறைனா சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானுடைய சன்னதியில அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெய் தீபம் இட்டு வழிபாடு செய்யறது மிக மிக அவசியம்.
பசும்பாலை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் வந்து செய்யறதும், சனிக்கிழமையில சிவனுக்கு வில்வத்தால அர்ச்சனை பண்றதும் நமக்கு மிகச் சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். சனி பகவானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா சனி பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரே வழி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா தானம் வந்து கொடுக்கறது தான். ஏழைகளுக்கு தானம் வந்து கொடுக்கலாம், மாற்றுத்திறனாளிகளுக்கு தானம் வந்து கொடுக்கலாம். சனிக்கிழமையில கருப்பு உளுந்து, நல்லெண்ணெய், கருப்பு ஆடைகள், முதியவர்களுக்கு அதாவது வயதானவர்களுக்கு செருப்பு, குடை இதை வந்து நாம தானமா வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி அன்னதானம் கொடுக்கறதும், அதாவது ஏழை எளிய மக்களுக்கு பசியார சாப்பாடு வந்து வாங்கி கொடுங்க. அதாவது ஒரு குறைந்தது ஒரு மூணு பேருக்காவது சனிக்கிழமையில சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏழரை சனியோட பாதிப்பால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றவங்க குறிப்பா சனிக்கிழமை தோறுமே ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். அதே மாதிரி ஒரு முறையாவது திருநள்ளாறு போய் நலத்தீர்த்தத்துல வந்து நீராடிட்டு தர்ப்பணேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சனிதோஷம் வந்து நீங்கும். குச்சனூர் சனி பகவானையும் இந்த காலகட்டத்துல நாம போய் வழிபாடு வந்து செய்யலாம். அந்த கோவில்கள்ல அன்னதானம் கொடுக்கறதும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவுதாங்க சனி பகவானுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகார வழிபாட்டு முறைகள். இந்த எளிய வழிபாட்டு முறைகளையும் சரி, எளிய பரிகாரங்களையும் சரி செய்து சனி பகவானுடைய பரிபூர்ண அருளை வந்து பெற்று சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், கெடுபலன்கள் நீங்கி வாழ்க்கையில அனைவரும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை வாழ சனி பகவானுடைய அருளாசியும் சிவபெருமானின் அருளாசியும் எப்போதும் உங்களோடு நிலைத்திருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.